ஆக்சுவலாக நம்ம வந்து இன்னைக்கு வந்து நம்ம இவளை வந்து வேற பண்ணைக்கு போகுது. இவ ரொம்ப நம்மளுக்கு உதவி பண்ணியிருக்கா. என்ன தங்கம், நீ நிறைய உதவி பண்ணியிருக்க. குட்டி போட்டிருக்கான், ஒரு நாலஞ்சு குட்டி போட்டிருக்கு. ரொம்ப அருமையான ஒரு விலங்கினம், ரொம்ப பிடிக்கும். இவ வந்து எல்லாரும் கத்துறானுங்க. ஆக்சுவலாக இவ வந்து இன்னைக்கு தஞ்சாவூர் இருக்கட்டும், இருக்கு, நல்லதுதான், நல்லா செய்யணும். எல்லாமே கத்துறானுங்க, கத்துறதை கேளுங்க. அனுப்ப மாட்டேன், அனுப்ப மாட்டேன், அனுப்ப மாட்டேன். இவன் போறது வந்து அவனுக்கு கவலையா ஃபீல் பண்றானுங்க. இவனுக்கு விஷ் பண்ணிடலாமா? கொண்டு போட்டு விஷ் பண்ணிடலாமா? ஆ, அருமையாக போயிட்டு வா, உனக்கு நல்லா பா நல்லா பார்த்துக்கணும் உங்க பண்ணையில். ஓகே, நல்லா பண்ணையில் பார்த்துக்கிடுவாங்கடா தங்கம். All the best. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, தம்ஸ் அப் பண்ணுங்க. நன்றி.